வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024ஆம் வருடம் மே மாதம் குரு பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. இது வரைக்கும் மேச ராசிகளை சஞ்சரித்து வரக்கூடிய குரு இனி அங்கிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகி அங்கே ஒரு வருட காலம் சஞ்சரித்து வருவாங்க. ரிஷப ராசியில் குரு இருக்கும் பொழுது அங்கே இருந்து கன்னி, விருச்சிகம் மற்றும் மகர ராசிகளுக்கு குருவினுடைய பார்வை பலம் கிடைக்கப்பெறும். தவிர இந்த முறை குருவுக்கு ராகுவினுடைய மூன்றாம் பார்வையும் வருடத்தின் பிற்பகுதியில் சனியினுடைய பார்வையும் கிடைக்கப்பெறும். பொதுவான வகையில் இந்த குருவினுடைய அமைப்பு பெரும்பாலும் ஒரு சாதகமான பலன்களை கொடுக்க வல்லது. குறிப்பாக காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல அடுத்து ஒரு வருட காலம் குருவினுடைய சஞ்சாரம் இருப்பதனால நாட்டினுடைய பொருளாதார வளம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். பொதுவான வகையிலேயே இந்த காசு பண சமாச்சாரங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இனி கொஞ்சம் அதிகமாக பேசப்படவும் செய்யும். தொழில்துறைகளில் நிறைய முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் எதிர்பார்க்கலாம். புதிய புதிய தொழில்நுட்பங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். ஆன்மீக துறை சார்ந்த விஷயங்களும் இனி சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த யோக சாதனாக்கள், ஆத்மபலம் போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சிறப்பாக பேசப்படும். அறிவியல் தொழில்நுட்பங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்க செய்யும். பொதுவான வகையிலேயே மக்களை பார்த்தோம்னா எதையுமே வெறுமனே நம்பாமல் ஆழ்ந்து சிந்தித்து செயலாற்றி வருவாங்க. இந்த மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அடங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். மக்களுடைய பேச்சு திறன் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பேச்சுத்துறை சார்ந்த விஷயங்களில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஸோ பொதுவான வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது பெரும்பாலும் ஒரு சாதகமான அமைப்புகளையே கொடுத்து வருது. பட் இந்த சனியினுடைய பார்வை மற்றும் ராகுனுடைய பார்வைகள் கிடைக்கப்பெறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மக்களுக்கு சில இறுக்கமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போகும். அதாவது பொதுவாகவே எல்லாருக்குமே இந்த குடும்ப விஷயங்கள், காரியங்கள் அப்படிங்கிறது எதையும் எடுத்தோம் கூத்தோம் அப்படின்னு முடிக்க முடியாது. பார்த்து பக்குவமாக தான், அமைதியாக தான் ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருக்கும். குறிப்பாக குடும்பத்துக்குள்ளே இந்த வாய் நிதானம் அப்படிங்கிறது அதிகமாக தேவைப்படும். அதாவது நிறைய பேர் பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் இல்லாமல் கொஞ்சம் லூஸ் டாக் விட்டுடுவாங்க. அதனால் சின்ன சின்ன வார்த்தைகள் கூட குடும்பத்துக்குள்ளே பெரிய அளவில் மனஸ்தாபங்களை கொண்டு வரக்கூடும். படிங்க நல்ல விஷயம் என்னென்னா அப்படி வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு எதிர்காலத்தில் சொல்யூஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பட் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோலோடு இருக்கிறது இந்த குடும்ப விஷயங்கள் காரியங்களில் சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தும். விவசாயம் சார்ந்த விஷயங்கள் சற்று முன்னேற்றத்தோடு இருக்கும். கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த காலங்களில் ஏற்படும். இந்த எஜுகேஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இருக்காது. பட் சின்ன சின்ன சேஞ்சஸ் அப்படிங்கிறது ஏற்படும்.
தங்கம் போன்ற ஆபரணம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஏற்றத்தோடையே இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களுக்கு முன்னேற்றங்களை கொடுத்து வரும். அதாவது புதிய புதிய மருந்துகள் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மருத்துவத்துறை, ஃபார்மா போன்ற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் டெவலப்மெண்ட்டோடு இருக்கும். ஸோ பொதுவான வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது மற்ற கிரகங்களால் சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போனாலும் கூட இந்த குருவினுடைய அமைப்பால் அந்த மாதிரியான சங்கடங்கள் குறைந்து ஒரு அமைதியான சூழலை வழிவகுத்து கொடுக்கும். இனி மேற்கொண்டு ஒவ்வொரு ராசி மற்றும் லக்ன ரீதியாக இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
கடகம். கடகத்திற்கு இதுவரைக்கும் 10ஆம் இடத்தில் சஞ்சரித்து வந்த குரு இனி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் அடுத்த ஒரு காலம் சஞ்சரித்து வரும். பொதுவாக கோச்சார ரீதியாக இப்போதைக்கு கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனியானது நடந்துக்கிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட நிலையில் குரு 10ஆம் இடத்துல கடந்த ஒரு வருட காலம் சஞ்சரித்து வந்தாங்க. பொதுவாக ஜோதிட ரீதியாக 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவானது ஓரளவுக்கே நன்மைகளை செய்யும் அப்படிங்கிறது ஒரு விதி. ஸ்தானங்களின் அடிப்படையிலையும் குருவானவர் கடகத்திற்கு 6ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியவங்க. ஸோ கடகத்திற்கு கடந்த சில வருட காலமாகவே இந்த மாதிரியான கிரக அமைப்புகளானது தனிப்பட்ட அவங்களுடைய வாழ்க்கை நிலையில் பல ஏற்றத்தாழ்வுகளை உண்டாக்கிட்டு வந்திருக்கும். குறிப்பாக மன ரீதியான கஷ்டங்கள் அப்படிங்கிறது கடகராசிக்காரர்களுக்கு தவிர்க்கவே முடியாததாக இருக்கும். அவங்க அவங்களுடைய வயது மற்றும் சூழ்நிலைகளுக்கேற்ப விஷயங்கள் காரியங்கள் வகையில் வித்தியாசங்கள் இருந்தாலும் கூட பொதுவான வகையில் கடகராசிக்காரர்கள் அனைவருமே மன ரீதியாக ஒரு மாதிரியான இறுக்கமான சூழ்நிலைகள், மன கஷ்டங்கள் போன்ற விஷயங்களை அனுபவித்து வந்திருப்பாங்க. அதற்கு முக்கிய காரணமாக இருப்பதே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் தான். ராசி ரீதியாக அசுப கிரகங்கள் ஒரு பக்கம் வாட்டி எடுத்துக்கிட்டு இருக்க, சுப கிரகங்களும் அனுகூலம் இல்லாமல் செயல்பட்டு வரக்கூடிய சூழ்நிலைகள் கடகராசிக்காரங்க ஒரு மாதிரியான மந்தமான சூழ்நிலைகளை பார்த்து வரக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஆனால் அதே நேரம் கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களில் புண்ணிய காரியங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகி இருக்கும். நிறைய பேர் கடந்த 1-2 வருடங்களாக இந்த கோயில் குளங்கள், தெய்வ வழிபாடுகள், ஆலய வழிபாடுகள், இல்லைன்னா மந்திர சாஸ்திரங்களை பயன்படுத்துறது, பூஜை புனஸ்காரங்கள், பரிகாரங்களை மேற்கொள்வது, இந்த மாதிரியான ஆன்மீக விஷயங்களில் அதிக ஈடுபாடுகளை காட்டி வந்திருப்பாங்க. இன்னும் சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா யோக வாழ்க்கையை மேற்கொண்டு வருவாங்க. ஒரு தனிமையான சூழ்நிலைகளை விரும்பக்கூடியவங்களாக அவங்க மாறி வருவாங்க. சுருக்கமாக சொன்னால் இந்த கடகராசிக்காரங்களுக்கு புற வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல அவங்களுடைய பங்களிப்புகள் அப்படிங்கிறது ரொம்பவுமே குறைவாக இருக்கும். ஆனால் தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் சரியான முறையில் வழிவகுத்து செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றிருப்பாங்க. ஆகையினால் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் என்னதான் மோசமானதாக இருந்தாலும் கூட கடகராசிக்காரங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் காரியங்கள் அவங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்து வரவும் செய்திருக்கும். குறிப்பாக குடும்பத்தில் உள்ளவர்களுடைய ராசி மற்றும் கிரக அமைப்புகள் அவங்களுக்கு இந்த விஷயங்களை சாதகமாக அமைத்து கொடுத்திருக்கும். அதனுடைய பயனாக இவங்க சில நல்ல அமைப்புகளை பெற்று வந்திருப்பாங்க. ஸோ தனிப்பட்ட முறையில் இவங்களுக்கான விஷயங்கள் காரியங்கள் சுணங்கி போயிருந்தாலும் கூட குடும்ப அமைப்பு அப்படின்னு வரும்பொழுது பெரும்பாலான சமாளிப்பு தன்மைகளை பெற்றிருப்பாங்க. விட்டு கொடுப்பவன் கெட்டுப்போவதில்லை அப்படிங்கிற சொல்லுக்கு இணங்க கடகராசிக்காரங்கள் அனைத்து விஷயங்கள் காரியங்களையுமே பொறுமையும் நிதானத்தை கடைபிடித்துட்டு வருவாங்க. எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், அவசரப்பட வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நிதானம் அவங்களுக்குள்ள உருவெடுத்திருக்கும். ஸோ இந்த மாதிரியான பக்குவமான வாழ்க்கை முறைகளை அனுபவித்து வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஸோ இது வரைக்கும் 10ஆம் இடத்துலேருந்து வந்த குரு உங்களுக்கு ஆடம்பரமான விஷயங்களை செய்து கொடுத்து வரல அப்படின்னாலும் கூட அடிப்படை தேவைகளை உங்களுக்கு பூர்த்தி செய்துட்டு தான் இருந்திருக்கும். அப்படிப்பட்ட குரு இனி உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் அடுத்த ஒரு வருட காலம் சஞ்சரித்து வரும். பொதுவாக லாபஸ்தானங்களில் குருவினுடைய அமைப்பு ஒரு சாதகமான அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாக பார்க்கப்படுது. இப்போ கடகராசிக்காரங்களுக்கு ஒரு பக்கம் அஷ்டமச்சனியான நடந்துட்டு இருந்தாலும் கூட இப்போ 11ஆம் இடத்துல வரக்கூடிய குருவானது பல சாதகமான அமைப்புகளும் முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஒரு குழப்பமான சூழ்நிலைகள், எதுவுமே முடிவெடுக்க முடியாத நிலைகள், பலரும் பல விதங்களை போட்டு என்னை குழப்பிக்கிட்டே இருக்காங்க, எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு சரியான முடிவெடுக்க முடியல அப்படின்னு குழம்பிக் கொண்டு இருக்கக்கூடிய எல்லா கடகராசிக்காரங்களுக்குமே இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு தெளிவான முடிவுகள் கிடைக்கும். தைரியமாக சில முடிவுகளை எடுத்து வருவீங்க. சரியோ தப்போ பொறுத்தது போதும், இது வரைக்குமே நீ வெயிட் பண்ணி பார்த்ததெல்லாம் போதும், எது நடந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த தைரியத்தோடும் உத்வேகத்தோடும் செயல்பட ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கான நம்பிக்கை அப்படிங்கிறது பிறக்க ஆரம்பிக்கும். கடகராசிக்காரங்களுக்கு மனோதிடம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதே போல் சில எதிர்பாராத நீண்ட நாள் ஆசைகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் பூர்த்தி ஆகும். அதாவது எப்போவோ ஏதோ ஒரு நாள் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்கள் கொஞ்ச நாள் ட்ரை பண்ணிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அதை மறந்து கூட போயிருக்கலாம், இல்லை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் விட்டுருக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள் நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் உங்களுக்கு கை கூடுவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள் அதிகமாக இருக்குது. சட்டுன்னு எதிர்பாராத சில சர்ப்ரைஸான விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த குருவனான அமைப்பு கொடுத்து வரும். தவிர பொது வாழ்க்கையிலிருந்து வந்த மனஸ்தாபங்களை இந்த காலகட்டங்களில் குறைத்து வரும். பொதுவாக கடகராசிக்காரங்களுக்கு கடந்த 2-3 வருடங்களுக்கு மேலாக மற்றவங்களுக்கும் இவங்களுக்கும் ஒரு ஏழாம் பொருத்தம் அப்படின்னு சொல்கிற மாதிரி மற்றவர்களிடத்துல எல்லா விஷயங்களையுமே ஒரு ரேட்டுக்கு போட்டியான சமாச்சாரங்களை பார்க்க முடியும். எல்லாத்துக்குமே வேறு வழியே இல்லாமல் பல்ல கடிச்சிட்டு அமைதியாக இருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. ஸோ இதனால் மற்றவர்களோடு இலக்கமாக பழகக்கூடிய சூழ்நிலைகளை இந்த கடகராசிக்காரங்களுக்கு நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் அப்படின்னாலே கடகராசிக்காரங்க கொஞ்சம் மனநிலையில் பதத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் இருந்து வந்திருப்பாங்க. பட் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய பொது வாழ்க்கையானது வெளி விஷயங்கள் காரியங்கள் போன்றவைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இதுவரைக்கும் தடைகளாக இருந்து வந்த விஷயங்கள் கூட உங்களுடைய தடைகள் அகன்று முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களை சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நிறைய கடகராசிக்காரங்களுக்கு வீடு, மனை, பூமி, வாகன யோகங்கள், ஆடை ஆபரண யோகங்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். ஏதாவது ஒரு வகையில் பொருளாதார முன்னேற்றம், சேமிப்புகள் போன்ற விஷயங்களை இந்த காலகட்டங்களில் எதிர்பார்க்க முடியும். கடன் பிரச்சனைகள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் கட்டுக்குள்ளே வர ஆரம்பிக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லோன் போட்டு வீடு கட்டுறது, இல்லை வாகனங்கள் வாங்குறது, இல்லை தொழில் சார்ந்த விஷயங்கள் ஈடுபடுறது போன்ற விஷயங்கள்லாம் ஈடுபட்டு வருவீங்க. அது சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
அதே போல் நிறைய பேருக்கு இந்த பூர்வீக சொத்துக்கள் வகையில் சில எதிர்பாராத நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகும். சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த வில்லங்கங்கள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களில் அகல ஆரம்பிக்கும். தொழில் வேலை உத்தியோக ரீதியாக முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்களை இந்த காலகட்டங்களில் எதிர்பார்க்கலாம். கடந்த சில வருடங்களாக இந்த தொழில் வேலை உத்தியோகம் அப்படிங்கிறது கடகராசிக்காரங்களுக்கு ஏனோதானோ அப்படிங்கிற முறையில் நடந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ புதுசாக சில விஷயங்களை செய்யணும்னு நினைக்கிறேன், பட் என்னால் அதை செயல்படுத்தவே முடியல. எனக்கு சேர வேண்டிய விஷயங்கள் என்னோடய ஆப்போசிட் பார்ட்டிக்கு போய் சேருது. ஒரு நம்பிக்கையற்ற தன்மையில் தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டுட்டு வரேன் அப்படின்னு தொழில் வேலை உத்தியோக ரீதியாக ஒரு மந்தமான குழப்பமான மனநிலையிலிருந்து வந்தக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய தொழில் வேலை உத்தியோகத்தில் ஒரு ஸ்திரத்தன்மை பெறக்கூடிய அமைப்புகளை பார்த்து வருவீங்க. புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சிறப்பாகவே அமையப்பெறும். நிறைய பேருக்கு இந்த வெளிநாடு yogam அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் சாதகமாக வேலை செய்வதை பார்க்கலாம். அதே போல் நிறைய பேருக்கு இந்த தொழில் வேலை நிமித்தமாக இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் கூட ஏற்படும். இது எல்லாத்தையுமே ஒரு சாதகமான அமைப்புகளோடு செயல்படுவதை பார்க்க முடியும். அதே போல் பொருளாதார வளர்ச்சி கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பொருளாதார ரீதியாக ஒரு திருப்திகரமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். கடன் சுமைகள், கடன் வழி பிரச்சனைகள் போன்ற விஷயங்கள் குறைய ஆரம்பிக்கும். வரா கடன்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. மாணவர்களுக்கு கல்வி வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்கள் ரொம்பவுமே சிறப்பாக செயல்படுது. ஒரு அஷ்டமச்சனியானது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால கடகராசி மாணவர்களுக்கு கொஞ்சம் கூடுதல் முயற்சி அப்படிங்கிறது ஒரு பக்கம் தேவைப்படும். ஆனால் அதே நேரம் லாபஸ்தானத்திற்கு இருக்கக்கூடிய குருவானவர் உங்களுடைய கல்வி வித்தை ஸ்தானத்தை பலப்படுத்தி கொடுக்கவும் செய்யும். கடகராசி மாணவர்கள் எந்த அளவுக்கு சுத்தியோடும் விடாமுயற்சியோடும் செயல்பட்டு வரீங்களோ அந்த அளவுக்கு கல்வி வித்தைகளில் நன்மைகளை எதிர்பார்க்க முடியும். குறிப்பாக மேல் படிப்புக்கான விஷயங்கள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்கள் ரொம்பவுமே சிறப்பாக வேலை செய்யுது. வெளிநாடுகளுக்கு போய் படிக்கக்கூடியவங்களுக்கு அல்லது ஹாஸ்டலில் தங்கி படிக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ஒரு நன்மை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆனால் உடன் இருப்பவர்களோடு மாணவர்கள் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டு வர வேண்டியது அவசியம். அதாவது மாணவர்களுக்கு வேற்று மனிதர்களால் தேவையில்லாத சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போகும். ஆனால் கல்வி வித்தை சார்ந்த அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் மாணவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியான ஒரு சாதகமான பயிற்சியாகவே அமைஞ்சிருக்கு. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் கடகராசிக்காரங்களுக்கு ஒரு கலவையான அமைப்போடு செயல்படும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில விஷயங்கள், காரியங்கள் கொஞ்சம் மந்தமாக இருக்கவே செய்யும். பட் அதே நேரம் குடும்ப தேவைகள் அப்படிங்கிறது ஒவ்வொன்றாக பூர்த்தி ஆகிட்டு வரும். ஒரு படிப்படியான முன்னேற்றங்களை பார்க்க முடியும் இந்த காலகட்டங்களில். குறிப்பாக இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நிறைய கடகராசிக்காரங்களுக்கு குடும்பத்தோடு சேர்ந்து ஆலய வழிபாடுகள் இல்லை புண்ணிய தலங்களுக்கு போயிட்டு வர்றது இந்த மாதிரியான விஷயங்களை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொண்டு வருவீங்க. பழைய நேர்த்திக்கடன்களை தீர்த்து வருவீங்க. குடும்ப ரீதியாக இந்த ஆன்மீக பலம் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய பயிற்சியாகவும் இது இருக்கும். குடும்பத்துக்குள்ளே ஒரு பக்கம் ஒரு விதமான இறுக்கமான சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட பெரிய அளவில் சங்கடங்கள் எதுவும் இல்லாமல் சமாளிப்பு தன்மையோடு செயல்பட்டுட்டு வரும். குடும்ப உறுப்பினர்கள் வகையிலும் கூட சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்லாம் கடகராசிக்காரங்களுக்கு ஓரளவுக்கு சமாளிப்புக்கு தன்மை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே கடகராசிக்காரங்களுக்கு இந்த கணவன் மனைவி உறவுகள் அப்படிங்கிறது சமீப காலத்தில் ஒரு கசக்கக்கூடிய விஷயங்களாக மாறிக்கிட்டு வரும். முக்கியமாக பேச்சுவார்த்தைகளால் காயப்படக்கூடிய தன்மைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள அந்த மாதிரியான சங்கடங்களும் குறைந்து வருவதற்கான வாய்ப்புகளே அதிகம் இருக்குது. அதே போல் குழந்தைகள் வகையிலும் கூட முன்னேற்றம் தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்கள் காரியங்களை பார்த்து பார்த்து செய்து கொடுத்து வருவீங்க. அவங்களுடைய வாழ்க்கை படி முன்னேறி போவதை பார்க்க முடியும். ரொம்ப நாளாக தன்னுடைய குழந்தைகளுக்கு இந்த காரியங்களை செய்யணும், அதை செய்யணும், இதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீராத ஆசையோடு வேட்கையோடு இருந்து வரக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் அதையெல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் கை கொடுத்து வரும். ஸோ குழந்தைகளுடைய வாழ்க்கை உங்கள் மூலமாக சில முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை பார்க்க முடியும். அதே போல் திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகளும் கூட கடகராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்குது. குறிப்பாக இந்த கிரகங்கள் வக்ரம் பெறக்கூடிய காலகட்டங்களில் இந்த அமைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும். பெற்றோர்கள் மற்றும் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் பட்டும்படாமலும் இருந்து வர்றது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்க முடியும். ஓவராலாக இந்த குரு பெயர்ச்சியான கடகராசியை பொறுத்த வரைக்கும் குருவால் இது வரைக்கும் சங்கடமாக இருந்து வந்த அனைத்து விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா இந்த பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை இருந்து வரும். கிரகத்தை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது சிறப்பாக அமைஞ்சிருக்கு. பட் மற்ற கிரகங்களுடைய அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பாக அஷ்டமச்சனி நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் அதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் குரு ஒரு சாதகமான நிலைக்கு வர்றது கூடுதல் சிறப்பம்சமாக பார்க்கப்படுது. அதனால் கடகராசிக்காரங்க கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டு வந்தீங்கனாலே போதும், எல்லா விஷயங்களுமே சிறப்பாக சமாளித்து வர முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.